Hi guys, welcome to Siva two wheeler training center Theni. இவங்க பேர் லட்சுமி. ஆட்டோ டிரைவிங்க்கு பழக வந்தாங்க.
உங்களுக்கு இப்போ ஆட்டோ வந்து பழக வந்தீங்க, எப்படி இருக்குது கிளாஸ், எப்படி இருந்துச்சு? இப்போ ஆட்டோ ஓட்டுனதுக்கப்புறம் உங்கள் ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
முன்னுக்கு ஆட்டோ ஓட்ட ரொம்பவே பயமாக இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழக பழக இப்போ கொஞ்சம் நல்லா வந்துருச்சு.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் பையாவும் சொல்லிக் கொடுத்தீங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி மெதுவாகவும் சொல்லிக் கொடுத்ததால இப்போ கொஞ்சம் நல்லா.
சரி. இப்போ இவங்க வந்து டென் டேஸ் ஆகுது. இவங்களுக்கு வந்து கார் வந்து லைட்டாக டச் பண்ணியிருக்காங்க. ஆனால் சைக்கிள் எதுவுமே டூ வீலரோ ஓட்டலை. இடையில வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ லைசன்ஸுக்கு எல்எல்ஆர் போட்டுட்டு ஏற்கனவே கார் டச் பண்ண அதில் இப்போ வந்து நம்மக்கிட்ட ஆட்டோ பழக வந்தாங்க. பத்து நாளில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது இவங்களோட ஆட்டோ, நம்ம ட்ரைனிங் கொடுத்த ஆட்டோ வந்து நம்மளோட ஆட்டோ. இப்போ இவங்க ஆட்டோவில் நான் இவங்களுக்கு இன்றைக்கி ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். இந்த ஆட்டோவில் ஒரு ரெண்டு கிளாஸ் ரெண்டு ஹவர் தான் ஓட்டியிருக்காங்க. எவ்வளோ பெஸ்ட்டாக ஓட்டி காட்டுறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. வந்து ஓகே, இப்போ சாவி அப்படியே மட்டும் எடுத்துடலாம். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பயும் போல் ஃபஸ்ட் கியர் போடுங்க.
நீ தள்ளு.
ஆ, கிளச். இப்போ ஃபஸ்ட்டு போட்டீங்க, அடுத்து செகண்டு செகண்ட் போட்டு அந்த முள்ளுக்கிட்ட போய் ஸ்டாப் பண்ணணும்.
போயிட்டாங்க.
ம் போய்க்கிறணும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். கொஞ்சம் முன்னாடி போய் அதுக்கப்புறம் வரணும். ஆ போதும், ஸ்டாப். ஆ இப்போ ரிவர்ஸ் அந்த லிவரை கீழே இறக்கி விடணும். ஆ இப்போ அந்த இப்படி போய் இப்படி போகணும். போய் இப்படி போகணும். ஆ இப்போ நல்லா திருப்புங்க. இந்த பக்கம் வரும்.
இந்த பக்கம்
ம் ம் அப்படி தான் திருப்பணும். ஆ வாங்க வாங்க.
Stop stop stop.
ஆ வரலாம் வரலாம் வரலாம், இன்னும் கொஞ்சம். ஆ ஸ்டாப், போதும். இப்போ முன்னாடி போயிருங்க. இப்போ லிவரை கால் பிரேக்கில் கால் வச்சுக்கணும் நல்லா. இப்போ இப்போ நீங்கள் லிவர் நல்லா இருக்கனால அப்படி ஆ ஸ்டாப். இப்போ காலை இறக்கணும். இப்போ அண்டர் கட் பண்ணிக்கிற மாதிரி போடக்கூடாது. செப்பலோ இல்லை ஷூவோ போட்டுக்கிறதுனால உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். இந்த காலை அழுத்தம் கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த கால் பிரேக்கு இழுக்கும்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.